அருகே கருப்பு நிற எருமை மாட்டிற்கு பிறந்த வெள்ளை நிற எருமை மாடு ஆச்சரியத்தில் கிராம மக்கள் கரூர் மாவட்டம் நொய்யல் கிராமத்தை சேர்ந்தவர் முருகேசன் விவசாயி தொழிலாளி அனைவர் கடந்த பத்து ஆண்டுகளாக எருமை மாடுகளை வளர்த்து வருகிறார் இவர் வளர்ந்து வந்த எருமை மாடு ஒன்று சினை பிடிக்காததால் நொய்யலில் உள்ள காணொலி மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சினை ஊசி போட்டுள்ளார் இதன் காரணமாக எருமை மாடு சினையானது குடிய நாட்களுக்கு பின்னர் அந்த எருமை மாடு கன்று ஒன்றை இன்றுள்ளது அந்த கன்று முழுக்க முழுக்க வெண்மையரத்தில் இருந்துள்ளது இதனை பகுதி கிராம மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த வெள்ளை நிற எருமை மாட்டை கண்ணும் கருத்துமாக வளர்த்து வருகிறார் மற்ற எருமை மாடுகளுடன் இந்த வெள்ளை நிற எருமை மாடும் ஒன்றாக சேர்ந்து வளர்ந்து வருகிறது தற்போது அந்த வெள்ளை நிற எருமை மாடும் ஐந்து மாத சினையாக உள்ளது மாடு மற்ற கர்ப்பு நிறை மாட்டை வெயிலை தாங்கிக் கொள்ள முடியாத மேய்ச்சலுக்கு கூட்டி சென்றால் அடிக்கடி தண்ணீர் போய் படுத்துக் கொள்வதாகவும் தெரிவித்தார் முருகேசன் இது தொடர்பாக கால்நடை மருத்துவரிடம் கேட்டபோது மருத்துவ ரீதியாக இதற்கான காரணம் மெலனின் என்று சொல்லப்படுகிறது உடம்பில் மெலனின் சுரக்காத போது இவ்வாறு வெண்மை நிறம் ஏற்படுவதாக மருத்துவ ஆராய்ச்சியாளர்களால் சொல்லப்படுவதாகவும் இப்படி பிறக்கும் விலங்குகளை விலங்குகள் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுவதாகவும் பத்தாயிரம் ஓர் உயிரினர் இப்படி பிறப்பதாகவும் ஆய்வில் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்தார் என் பேர் பேருங்க நான் சாமியில் இருக்கேன் ஒரு பத்து வருஷமா எரும் கால்நடை வளர்த்திட்டு இருக்கேன் இப்போ இந்த வெள்ளை எல்லாமே கருப்பெருமை தான் வளர்ந்துட்டு இருந்தது திடீர்னு பார்த்தா ஒரு நாள் இதோட தாய் கருப்பு தான் ஆனால் இது வெள்ளையாக கன்று போட்டுச்சு ஒரே ஆச்சரியமாக தான் இருந்தது எல்லாம் வந்து பார்த்தாங்க சரி என்னடா இது நம்மளுக்கும் ஒரு டவுட்டு தான் என்னடா கை எருமை வெள்ளையாக இருக்குது அப்படின்ட்டு சரி இருந்தாலும் வளர்த்துவோம் அப்படின்ட்டு இருக்கிறேன் இது ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குது இப்போ இல ஒரு அஞ்சு மாதம் சென்னையில் இருக்குது சரி அதனால் இருக்கட்டும் அப்படின்ட்டு வளர்த்திட்டு இருக்கிறேன் மற்ற எருமைக்கு இதுக்கும் ஒரு வித்தியாசம் ஒன்றும் பெரிய லெவலில் இது ரொம்ப சாது மற்ற இரமுன்னாச்சும் அங்கேயும் போக வரும் இது நம்ம பக்கத்தால் வந்தோம்னா நம்ம கிட்டேயே தான் மேயும் அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது மேய்ச்சல் பொறுத்தவரை பிரச்சனை இல்லை எப்போயும் நார்மலாக இருக்கிற மாதிரி தான் எருமையோட போக வரும் ரெண்டாவது வெள்ளையாக இருக்குது அப்படிங்கிறதுக்கோசரம் தாய் எந்ததில்லை எப்பயும் போல் எல்லா கண்ணுக்குட்டி கொடுக்குற மாதிரி தான் பால் கொடுத்தது அதே மாதிரி தான் கறந்தது அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அதனால சரி அப்படின்ட்டு வீட்டோடையே இருந்துகிட்டு இருக்குங்க இப்போ கன்று போட்டப்போ பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தாங்க ஏன்னா வெள்ளையாக இருக்குது அப்படின்ட்டு எதுவுமே இங்கே நம்ம சுற்று வட்டாரத்தில் எந்த எருமையும் வெள்ளையாக இல்லை அதனால எல்லாமே வந்து பார்த்தாங்க இப்போ ரோட்டோட்டத்தில் இருக்கிறதுனால டெய்லி ஒரு பத்து பேர்னாச்சு எறும்போ வளர்த்துறவங்க இதுங்காந்தான் இது வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க